அனைவருக்கும் வணக்கம். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. தின்னப்பழம் கொண்டு தருவான், தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னை என் என்றால், என்னப்பன் என்னை என் என்றால். இப்படி கண்ணனுடைய புகழை பாடிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம ஆண்டாள் பாடின அந்த இருபத்தி ஆறாவது பாசுரத்தை பார்க்கலாம் வாங்க.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். அதாவது ஆண்டாள் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, கடவுள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவரை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருப்பார். நீலமணி நிறத்துல இருப்பார். மார்கழி நீராடுவதற்காக வந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கடவுள்கிட்ட அவங்கவுங்க விருப்பப்பட்ட பொருளை கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ கடவுள் விரும்பினா கண்டிப்பா அதை செய்ய முடியும். அதனாலதான் கடவுள்கிட்ட இந்த வேண்டுகோளையே வைக்கிறோம். இந்த உலகமே நடுக்கம் கொள்ளும்படி அதிக சத்தத்தை எழுப்பக்கூடிய கடவுள்கிட்ட இருக்க ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய பாஞ்ச சன்னியம் அப்படிங்கிற சங்கு. அதை போலவே இருக்கக்கூடிய பிற சங்கினங்களும் அதிக சத்தத்தை தருவதற்குரிய பறையும் கொடிகளும் அழகு பொருந்திய விளக்குகளும் விதானத்திற்கான துகிலும் தந்தருள வேண்டும். ஆளிலையில் துயில்வோனே, இதுதான் எங்களுடைய வேண்டுதல்கள், எங்களுக்காக இதனை செய்வியா அப்படின்னு கேக்குறாங்க.
வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா, முன்னோர்க்கு முன்னவா மூண்ட கதை சொல்லவா, முன்னோர்க்கு முன்னவா மூண்ட கதை சொல்லவா, வெள்ளிமலை மன்னவா.
மாணிக்க வாசகர் பாடிய திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து ஆறாவது பாடலை பார்க்க போறோம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்து ஆரவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. உமையம்மையின் கணவனே, உன்னையே நினைத்த உன் அடியார்கள் உன்னை அடைந்து ஆசைகளை ஒழித்தனர். அவர்கள் எல்லாம் அன்பும் ஆர்வமும் மிகத் தலைவியர்களாய் இருந்து வணங்குகிறார்கள். தாமரை மலர்கள் மலரும் வயல்களை உடைய திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் இறைவனே, பிறவியை ஒழித்து என்னை உன்னவனாக்கிக் கொள்பவனே, எழுந்தருள்வாயாக.
ஆண்டாள் பாசுரத்தையும் மாணிக்க வாசகருடைய பாடலையும் நம்ம கேட்டோம். ஏன் தினந்தோறும் இந்த பாடல்களை கேட்குறோம்? என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அதுவும் மார்கழி மாசத்துல எல்லா கோயில்கள்லையும் அதிகாலையில இந்த பாடல்கள் ஒலிக்க காரணம் என்ன தெரியுமா? மனசை ஒருநிலைப்படுத்தி இறைவனுடைய பாதத்தை நாம் எல்லாருமே சேரணும். ஏன்னா அன்பே தெய்வம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த இறைவனுடைய பாதத்தை நம்ம எல்லாருமே வணங்கி, பக்திக்கு எதுங்க பெருசு? பணம் கொண்டு போனா கடவுள் ஏத்துப்பாரா? பொருள் கொண்டு போனா கடவுள் ஏத்துப்பாரான்னு கேட்டீங்கன்னா, மனசுல உண்மையான அன்பு இருந்து நீங்க எந்த கடவுளை வணங்கினாலும் அந்த கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். அந்த கடவுள் உங்களுக்கு எல்லா நற்பலன்களையும் தருவார். மனதால் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த இறைவனை நினைத்து ஒரு கணம் தொழுதீங்கன்னா கூட, ஒரு கணம் வணங்குனீங்கன்னா கூட, அந்த எல்லாம் வல்ல ஆண்டவர் உங்களுக்கு எல்லா நலன்களையும் வளங்களையும் தருவார்.